வணக்கம். செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி, மங்களகரமான சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், நள்ளிரவு மூன்று மணி பத்து நிமிடம். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி சப்தமி திதி மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம். அதன் பிறகு அஷ்டமி திதி. யோகம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை. குளிகை பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்று கீழ்நோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் திருமோரூர் காளமேக பெருமாள் ஆலயத்தில் திருமொழி திருநாள் தொடக்கம். அதேபோல் சிதம்பரம் ஸ்ரீ சிவபெருமான் காலை சந்திரப்பிறப்பையில் புறப்பாடு. திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் வாகனத்தில் பவனி வரும் காட்சி மற்றும் மக்களுக்கு எழுந்தருள் காட்சியளிக்கிறார். அடுத்ததாக ஆவுடையார் கோவில் மாணிக்க வாசகர் முதலமைச்சர் திருக்கோலமாய் மக்களுக்கு எழுந்தருள் காட்சி அருள்கிறார். அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய தெய்வம் முனீஸ்வரர். இவரை வழிபடுவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் மற்றும் இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு உகந்த நாளாக உள்ளது என்பதை பற்றியும் பார்ப்போம். இன்றைய தினம் நீங்கள் ஆலோசனை கூட்டம் அமைக்க உகந்த நாள். மருத்துவ பணிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற நாள். கிணறு வெட்டுவதற்கு இன்றைய தினம் சிறந்த நாள். மந்திர உபதேசம் பெறுவதற்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்துள்ளது. எண்ணிய வாழ்க்கையை எண்ணிய விதமாக வாழக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களே, இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை மற்றும் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. இன்றைய ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக. மேசம் ராசி.
பார்ப்போம்.
மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
மற்றவர்களால் செய்ய முடியாதுன்னு ஒதுங்கக்கூடிய விஷயத்தை கூட தைரியமாக செஞ்சு முடிக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் ஏற்கனவே பல இடத்துல பண உதவி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, கிடைச்சிருக்காது. ஆனால் இன்றைய நாளில் உங்கள் அம்மா குடும்பத்தை சார்ந்து உங்களுக்கு பண உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையாரின் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அதாவது மேசம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா எதிரும் புதிருமா இருப்பீங்க. ஆனால் இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணையார் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. அடுத்ததா இன்றைய நாள்ல உங்க பிள்ளைகளின் செயல்களால பெருமை உண்டாகுங்க. இதை தொடர்ந்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மேலும் இன்றைய நாளில் குடும்ப பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மற்றும் சக வியாபாரிகள் உங்களுக்கு இன்று உதவியாக இருப்பார்கள். மேலும் இன்றைய நாளில் முருக பெருமானை வழிபடுவது உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிவப்பு நிறம். இளம் சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். ஆக மொத்தத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது.
ரிஷபம் ராசி ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பிள்ளைகளின் வழியில் சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத திடீர் பணவரவு உங்களுக்கு இன்று உண்டாகும். நண்பர்களின் ஆலோசனைகள் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தரும். நவீன பொருட்களை வாங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சி அடைவீர்கள். முயற்சிகளில் அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பணிகளை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துவீர்கள். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுப செய்திகள் கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புது மாற்றம் உண்டாகும்.
மிருகசிரீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திட்டமிட்டு செயல்படுவீர்கள். ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உழைப்பு மேம்படும் நாளாக அமைந்துள்ளது. மிதுனம் ராசி மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உறவினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனம் செலுத்தவும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வேலையில் புதிய நபர்களால் அனுகூலம் ஏற்படும். புதுவிதமான ஆடை சேர்க்கை உங்களுக்கு இன்று உண்டாகும். சம்பாதிக்கும் திறன் உங்களுக்கு இன்று மேம்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைக்கும். ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு இன்று ஈடுபாடு உண்டாகும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மிருகஸ்ரீடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமை கடைபிடிக்கவும், விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புது அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. கடகம் ராசி கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் குறையும். உறவினர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த விருப்பங்கள் நிறைவேறும். அலட்சிய போக்கை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. வீட்டின் தேவைகளை பூர்த்தியாக்குவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று பொறுப்புகள் குறையும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறம். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புது அறிமுகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைந்துள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக உள்ளது. ஆக மொத்தம் இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு சாதனை நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. சிம்மம் ராசி சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எளிதில் முடியக்கூடிய செயல்கள் கூட தாமதமாகலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும்.
மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு பிறக்கும். தேவையில்லாமல் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் சம்பந்தமான வங்கி கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மகாம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனத்துடன் இருக்கவும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எதையும் சிந்தித்து செயல்படவும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது நல்லது. ஆக மொத்தம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புத்திர வழியில் அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி குடும்பத்துடன் இன்று மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் அபிவிருத்தியான சூழல் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையார் வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று உண்டாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் அமைதி நிலவும். பிள்ளைகளால் ஏற்பட்ட வருத்தங்களும் உங்களுக்கு குறையும். கௌரவ பட்டங்கள் மற்றும் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். கற்பனை சார்ந்த சிந்தனைகளும் உங்களுக்கு மேம்படும். ஆடம்பர பொருட்களை சேர்க்கை உங்களுக்கு உண்டாக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வருத்தங்கள் குறையும் நாளாக அமைந்துள்ளது.
சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தனைகள் மேம்படும் நாளாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு உண்டாகும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நேர்மை நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொருளாதார நெருக்கடியால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். தர்ம காரியங்கள் ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு ஓரளவுக்கு குறையும். சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு நல்ல புகழ் உண்டாகும். உறவினர்கள் சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீலம் நிறம். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் செயலில் ஈடுபாடு உண்டாகும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் குறையும் நாளாக அமைந்துள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். ஆக மொத்தம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சிந்தனைகள் உயரும் நாளாக அமைந்துள்ளது. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தேவையில்லாத சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும், எந்த செயலையும் நிதானத்துடன் செய்யவும், மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் கவனம் வேண்டும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நிதானம் தேவை. பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஏற்றம் இறக்கமான நாளாக அமைந்துள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்று எதிலும் கவனம் தேவை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக அமைந்துள்ளது. மகரம் ராசி. மகரம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் பணவரவு தாராளமாக இருக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும்.
புதிய கருவிகள் வாங்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபெறுவீர்கள். பிரபலமானவர்களின் ஆறுதல் நட்பு உங்களுக்கு இன்று கிடைக்க உள்ளது. விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழல் உங்களுக்கு அமையும். குடும்பத்துடன் சிறுதூர பயணம் செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். என்று மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். என்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நினைத்தது கிடைக்க ஆதரவு நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் ஈடேறும் நாளாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வாய்ப்புகள் அமையும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் பரிசுகள் நிறைந்த நாளாக அமைந்துள்ளது. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எண்ணிய பணிகளை நினைத்து படியே செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் ஆதரவும் லாபமும் உங்களுக்கு மேம்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல்கள் ஏற்படும். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிக்கல்கள் தீரும் நாளாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று புரிதல்கள் ஏற்படும் நாளாக உள்ளது. ஆக மொத்தம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகள் நிறைந்த நாளாக உள்ளது. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவு தேவைக்கேற்பார் போல இருக்கும். உறவினர்களால் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படவும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். இலக்கியம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் உங்களுக்கு இன்று குறையும்.
இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதையும் விட்டு கொடுத்து செல்வது கொஞ்சம் நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் குறையும் நாளாக அமைந்துள்ளது. ஆக மொத்தம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக அமைந்துள்ளது.
மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.